அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த ரூஹ கலட்டி கலட்டி கொண்டு வந்து கடைசியாக அவருடைய தொண்டை குழியில வைக்கிற நேரம் பெருவிரல்ல இருந்து கலட்டி கொண்டு வந்து தொண்டை குழிக்கு ரூஹ் வந்துரும். கர்கராவுடைய நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ யக்பலு தௌபத்தல் அபதி மாலம் யுகர்கிர். ஒரு அடியானுடைய ரூஹ், அவனுடைய உயிர் தொண்டை குழிக்கு வர்றதுக்கு முன்னால வரைக்கும், அந்த நொடி வரைக்கும் அவனுடைய எல்லா துஆக்களையும் தௌபாவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். எப்ப தொண்டை குலுக்கி அவருடைய ரூஹ் வந்துருமோ பேச்சு வராது, பேச்சு வராது. பக்கத்தில் உள்ள மக்கள் எல்லாம் நினைப்பாங்க இவருக்கு நோய் முத்திருச்சு. வகீல மன் ராக் வகீல மன் ராக் வதன்ன அன்னஹுல் ஃபிராக். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், எல்லாம் சொல்லுவாங்க, இவருக்கு யாராவது ஓதி பாருங்களே, யாராவது இவருக்கு வைத்தியம்.